அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைந்து இலங்கை தீவில் நடைபெறுகின்ற அரசியல் நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வர இங்கே கலையத்தில் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் ராஜானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள்.
இலங்கையில் தேர்தல் தொடர்பாகத்தான் பேசுவோம், ஆனால் தமிழர் தரப்பு தொடர்பாக பார்ப்போம். அதில் என்னவென்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், இந்த பொது வேட்பாளர் நிறுத்திய தொடர்பாக பலரும் ஆறு மாதங்களுக்கு முன்னதாக பேசத் தொடங்கி அது நிதர்சனமாக பெரிய ஒரு எழுச்சியோடு இந்த பொது வேட்பாளரை வரவேற்று சங்கு சின்ன அரியநேத்திரன் அவர்களை குறியீடாக நிறுத்தியது பெரிய ஒரு விடயம். அப்பொழுது உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும் அரசுகளே, நாங்கள் எல்லோருமாக கூறியிருந்தோம், இது சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை கூறுவதாக இருக்கும், தமிழ் மக்களுடைய ஒன்று சேர்ந்து செயல்படுகின்ற ஒரு செயல்பாடாக இருக்கும் என்ற இந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் கூறியிருந்தோம். நீங்கள் கூற வேண்டும் எங்களுடைய உறவுகளுக்கு, ஐநாவினுடைய அமர்வில் ஜெனீவாவில் இது தொடர்பாக பேசப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. என்ன அறிந்தீர்கள்? அதற்கு முன்னதாக டீட்ரி மெக்கானல் என்ன கூறினார் என்று கேட்போம்.
This session of the Human Rights Council opened with the High Commissioner for Human Rights report on the situation in Sri Lanka. Disappearances, arbitrary detentions, the lack of respect for right to development, civil society space marred by harassment, all these matters related to hu- violations of civil and political human rights addressed under item three are still pertinent to the situation of the Tamil people in Sri Lanka. Impunity for the emblematic and many other serious cases of human rights violations persist. Mister President, Interfaith International calls for the total demilitarization of the north and east of the island, the Tamil homeland. The ratio of civilians to the military is two to one. In one district alone in the northeast, more than sixty-seven Buddhist temples have been established and a hundred army camps set up. Egregious human rights violations still occur. The nexus between these and multiple thematic issues is heightened in Sri Lanka. Furthermore, the appalling lack of accountability and reconciliation that is reported by the H C H R is shocking, but well known to the victims and those calling for independent investigation since two thousand nine and before. Truth and justice is a prerequisite for non-reoccurrence of the violations. Mister President, never before has the island of Sri Lanka had a Tamil common candidate running for the presidency. Tamil people in the north and east, betrayed by endless broken promises of the numerical majority community, are putting forward their own common candidate in the forthcoming presidential elections. One of the aims is, is for the message of the Tamil grievances to be heard by people in the south of the island and internationally. Thank you, Mister President.
பொறிமுறைகள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்தும் அதற்கு முன்னரும் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் சுயாதீன விசாரணைகள் வேண்டும் என கோரிக்கைகள் விடுக்கப்பட்ட போதும் அது இன்று வரை இடம்பெறவில்லை.
நீதியும் உண்மையும் நிலைநாட்டப்படாது விட்டால் அங்கு மீண்டும் வன்முறைகள் நிகழும். இதற்கு முன்னர் இலங்கையில் தமிழ் பொது வேட்பாளர் என்றவர் அரச தலைவர் தேர்தலில் நிறுத்தப்பட்டதாக வரலாறு இல்லை. இலங்கை அரசினால் வழங்கப்படும் நிறைவேற்றப்படாத எண்ணுக்கணக்கற்ற வாக்குறுதிகளை தொடர்ந்தே தற்போது தமிழர்கள் தமக்கான வேட்பாளரை நிறுத்தியுள்ளனர். இந்த தமிழ் பொது வேட்பாளர் பொது வேட்பாளரின் ஒரு நோக்கம் என்னவெனில், தமிழ் மக்கள் அனுபவிக்கும் வேதனைகளை அல்லது அவர்களின் குரலை தென்னிலங்கைக்கு மட்டுமல்லாது, தென்னிலங்கையில் உள்ள சிங்கள மக்களுக்கு மட்டுமல்லாது அனைத்துலக சமூகத்துக்கும் கொண்டு செல்வது என்று தெரிவித்திருக்கிறார். உண்மையில் அந்த என்ன நோக்கத்தை, அதில் ஒரு நோக்கம் ஒரு நோக்கத்தை அங்கு வரையும் பேசப்பட்டது. அவர் அந்த தலைவரை நோக்கித்தான் இதை கூறியிருக்கின்றார், அனைத்துலக சமூகத்தை நோக்கியும் கூறியிருக்கின்றார். ஆஹ் இப்போது நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டு பூங்காவில் இடம்பெற்ற அந்த இறுதி பிரச்சார கூட்டத்தின் போது கூட பெருமளவான ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் ஆவலாக பார்த்து கொண்டிருந்ததையும் காணக்கூடியதாக இருக்கும். இது ஒரு காலத்தின் தேவை. என்னென்னு சொன்னால் அரசியல் என்பது அதுதான். என்றால் நேற்றிருந்த சூழ்நிலை இன்று இருக்காது, இன்றிருந்த சூழ்நிலை இருக்காது. அப்ப அதற்கேற்றவாறு அதற்குரிய நகர்வுகளை மேற்கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த நாங்கள் ஒரு பேசு பொருளாக வேண்டும், அதான் முக்கியமானது. ஏனென்றால் நாங்கள் பத்தோடு பதினெண்டாக இருக்கிற இடம் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்து விட்டு போவது இல்லை என்றால் நாங்கள் இனமாக இருக்க முடியாது. எந்த ஒரு இடத்திலும் நாங்கள் பேசு பொருளாக இருக்க வேண்டும். அதை இதை இது சாதித்திருக்கின்றது என்பதைத்தான் இதில் ஊடாக பார்க்க முடியும்.
என்னை பொறுத்த மட்டில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்பு நேர்மறையாக தமிழர் தரப்பில் இருந்த ஒரு விடயம் பொது வேட்பாளரை நிறுத்தி ஜனநாயக வழியில் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கின்றோம், நாங்கள் ஒரு இனம், இன விடுதலைக்காக போராடுகின்றோம், இதுவும் என்னும் ஒரு போராட்ட வழிமுறை என்பதை வெளிப்படுத்தி அதைத்தான் அந்த குறியீடாக அரியநேத்திரனை நிறுத்தும் பொழுது, சங்க சின்னத்தை தெரிவு செய்யும் பொழுது சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை கூற வேண்டும் என்று. பாருங்கள், தேர்தல் இன்றுதான், அதற்கிடையிலேயே ஐநாவில் பேசியிருக்கிறார் என்றால் பாருங்கள் எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். இதைத்தான் தமிழர் தரப்பு சிந்தித்து செயல்பட. வெறுமனவே ஒரு ஒரே விடயத்தை ஐநா அறுக்க விடுறது, வேறு ஒன்றுமே இதுவரையில் நடக்கவில்லை. ஒன்றே ஒன்று இதை விட நடந்தது என்று சொன்னால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அவருடைய தொடர் போராட்டம், அதுதான் ஓரளவுக்கு இன்னும் உயிர்ப்போடு வைத்திருந்தது. இப்பொழுது இந்த பொது வேட்பாளர் தெற்கிலங்கையிலும் கூட பத்திரிகைகளில் போடுகிறார்கள், என்ன காரணத்துக்காக இவர்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்தார்கள் என்று அவர்கள் கூட இது தொடர்பாக விவாதிக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. என்னுடைய கேள்வி என்னவென்றால், இத்தோடு நின்று விடாமல், இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் முடிந்து விட்டது, இத்தோடு நின்று விடாமல் எவ்வாறு இதை அடுத்த கட்டத்துக்கு நாங்கள், நீங்கள், நான், மாஸ்டர் இராமேந்திரன் கூறியது போல் இவர்களின் ஊடாக அல்லது இதே மாதிரியாக இந்த கட்டமைப்பினூடாக வருகின்ற பொது தேர்தலில் இளையவர்களை ஒவ்வொரு தொகுதியிலும் நிறுத்துவது எவ்வளவு முக்கியம், அது சாத்தியமா?
உண்மைதான், நீங்கள் கூறியது போலதான். என்னென்று சொன்னால் அதற்கு முதல் நீங்கள் கூறியிருந்தீர்கள், அதாவது இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் அவர்களின் பிரதிநிதிகளும் ஜெனீவாவில் இருக்கிறார்கள்.
ம்.
அவர்கள் அண்மையில் தெரிவித்த கருத்தின் அடிப்படையில் தங்களை பெருமளவான வெளிநாட்டு தூதுவர்கள் வந்து சந்திப்பதாக கூறியிருக்கிறார்கள். ஏதோ ஒரு விதத்தில் இப்போது நாங்கள் தேவைப்படுகிறோம் என்ற ஒரு கவனம், அதாவது வெளிநாடுகளின் கவனத்துக்கு நாங்கள் சென்றிருக்கிறோம் என்பது தெளிவானது ஒன்று. இப்ப அவர்களும் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்ப இப்போது அந்த கவனப்புள்ளியில் வந்திருக்கின்றோம். இப்ப இந்த தேர்தலை பொறுத்தவரையில் இது ஒரு தமிழ் மக்களிட எழுச்சியாகத்தான் பார்க்கலாம். இது அதாவது தமிழ் அரசியல்வாதிகளை பொறுத்தவரை இப்ப இன்னொன்றை வழக்கு கூறணும். இப்ப சார்ல்ஸ் நிர்மலநாதன் வீட்டுக்கு ரணில் விக்ரமசிங்கா போனதாக கூறியது. அது என்ன நோக்கத்துக்கு போனாரோ, அவர் என்ன கதைச்சாரோ அது எங்களுக்கு தேவையில்லை. சார்ல்ஸின் வீட்டை ரணில் தேடி போற அளவுக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறாங்க என்றால் அதன் பெருமை வந்து பொது வேட்பாளருக்கு. நீங்கள் இதுவரை காலமும் நாங்கள் தேடி போன காலம் இருக்கின்றது. ஏன் ஆஹ் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பிளைட் பிடிச்சு வர வேண்டிய ஒரு கட்டத்தை கொண்டு வந்ததும் அதுதான். அது உண்மையில் ஒரு போற்றத்தக்க விடயம். ஆனா இது என்னென்றால் இது ஒரு ஒரு கொஞ்சம் எவ்வளவு நாள் இதுக்காக பணியாற்றி இருப்பார்கள்? ஒரு மூன்று மாதம், ஒரு மூன்று மாத மூன்று மாத செயல் திட்டம் இந்த அதிர்வை ஏற்படுத்துதுண்டா இந்த பதினைந்து வருடத்துல நாங்கள் செயற்பட்டிருந்தவன் நாங்கள் இப்போ எங்க இருந்திருப்போம் என்றது.
குறைய மூணு மாதம் குறைய.
அப்ப இந்த நெருப்பை வந்து அணைய விடாது பார்த்து கொள்ள வேண்டும். அதை மேலும் மேலும் விரிவாக்க வேண்டும். நீங்க
அதுதான் பெரிய ஒரு சவால் என்னவென்றால் அதை அணைக்க வேண்டும் என்று திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தமிழர் தரப்பிலே திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
உண்மைதான், தமிழர் தான் கூட. இப்ப தமிழ் தே பொது வேட்பாளர் தொடர்பாக சிங்களவன் எதிர்பிரச்சாரம் செய்ததை விட தமிழர் செய்தது தானே கூட நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
என்று சொன்னால் அது ஒன்றுக்கு நல்லதுதான் என்று சொன்னால் எவரெவரெல்லாம் போலியாக தேசியம் பேசியார்களோ, எவரெவரெல்லாம் அந்த அரசியலே அறிவில்லாமல் இருந்தார்களோ, என்னத்தை செய்ய போறான்னு தடம் தெரியாமல் திரிந்தார்களோ, அவ்வளவு பேரும் தங்கள் சுயரூபத்தை காட்டிய ஒரு நிகழ்வாகத்தான் அதனை பார்க்கலாம். இப்ப நீங்கள் கூறியது போல அடுத்து வரும் தேர்தல் இது இதை இதை முடிந்த பிற்பாடு இந்த கட்டமைப்பை மேலும் வளர்த்து பல்வேறு தரப்பட்ட அமைப்புகளையும் சிவில் அமைப்புகளையும் உள்வாங்கி மேலும் பலப்படுத்துவது மட்டுமல்லாது ஒரு நீங்கள் கூறியது ஒரு ஒரு இளைஞர் மட்டத்தில இருந்து நல்ல ஒரு அரசியல் தலைமைத்துவத்தை உருவாக்க வேண்டும். அதற்கு பொது கட்டமைப்பு அரசியலுக்கு செல்லாது அவர்களுக்கான ஒத்துழைப்புகளையும் மக்கள் ஆதரவையும் கட்டியமைக்க வேண்டும். பொது கட்டமைப்புல வேலை செய்தவர்கள் பலர் கூறியிருந்தார்கள், தாங்கள் குறுகிய காலத்துக்குள் ஒரு அறுபது வீதம் மக்களை எட்டி இருக்கிறோம், எங்களுக்கு நேரம் போதாது கிராமங்களுக்கு நாங்கள் போவதற்கு, கிராமம் கிராமமாக போவதற்கு நேரம் பத்தும் போதவில்லை என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் அதை இனி செய்யலாம், அதை இனி செய்யலாம்.
அதான் நீங்கள் இப்ப பலப்படுத்துங்கள் என்று சொல்வதில் ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால் அரசர்களே, ஈடுபடுபவர்கள் வந்து முழு நேர வேலையாக இருக்க வேண்டும். பகுதி நேர வேலையாக இருந்தால் முழு மக்களையும் சென்றடைய முடியாது. பகுதி நேர வேலையாக ஊதியம் இல்லாமல் நீங்கள் செயல்பட்டால் அது தாக்கத்தை ஏற்படுத்தாது. அப்ப இங்கேதான் நீங்கள் கூறுகின்ற அந்த பலப்படுத்த வேண்டிய ஒரு முக்கியம் இருக்கின்றது இல்லையா?
உண்மைதான், அது அதுதான் அது முக்கியம். அதாவது இப்ப இந்திய இலங்கை அரசை பாருங்கள், தேர்தலுக்கு எத்தனை பில்லியன் ரூபாய்களை செலவழிக்கிறார்கள். அதே போல ஒவ்வொரு கட்சிகளும் எவ்வளவு இங்க அமெரிக்காவில் இடம்பெறுகின்ற தேர்தலை பாருங்கள், இலோன் மஸ்க் தான் ட்ரம்பின் கட்சிக்கு ஒரு பைனான்சியரா இருக்கிறார். அரசியல் என்பது அதற்குரிய செலவுகள் அப்படி கொடுக்கும் போதுதான் அரசியலில் ஈடுபடுபவர்கள் தனி அரசியல் வேலையை பார்ப்பார். இப்ப இந்த இதற்கு பின்னர் நாங்கள் கூறியது போல இது தொடர்பாக ஊடகத்துறையாக இருக்கலாம் அல்லது நிதி வளமாக இருக்கலாம், ஆஹ் அரசியல் ராஜதந்திர பொறிமுறைகளாக இருக்கலாம். இவை அனைத்தும் ஒரு மறுசீரமைக்கப்பட்டு அதற்குரிய தகுதியானவர்கள் நியமிக்கப்பட்டு அது தொடர்ச்சியாக இயங்கக்கூடிய ஒரு நிலையில். இப்ப தென்னிலங்கையில் பாருங்கள், எத்தனை திங்க் டேங்க் இருக்கின்றது. அன்றைக்கு கூட இந்த ஐஎம்எஃப் ஐஎம்எஃப் நிதி நிலைமை தொடர்பாக பேசும்போது கூட ஒரு ஒரு ஆர்டிக்கிள் பார்க்கும்போது அந்த கட்டுரை எழுதியவர் தென்னிலங்கையிலிருந்து தன் ரெண்டு திங்க் டேங்கின் அதிகாரிகளின் கருத்தை எடுத்து உள்வாங்கி போட்டிருந்தார். அதாவது இலங்கையின் பொருளாதாரத்தின் தொடர்பாக நன்மை தீமைகள் என்னென்ன என்பது தொடர்பாக அக்கு ஒரு ஆணுவேறியாக அலசி ஆராய்வதற்கு அவங்கள்ட்ட குழுவல் இருக்கின்றது. அதே போலதான் அரசியலுக்கு இருக்கின்றது, வெளிவிவகாரங்களுக்கு இருக்கின்றது. இப்ப அன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், இந்தியாவின் வெளிவிவகார இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு வெளிவிவகார கொள்கைகளை வகுத்து கொடுப்பதற்குரிய ஒரு திங்க் டேங்கில் இருந்தவர் ஒருத்தர் அன்றைய பேட்டியை பார்த்திருந்தேன். அப்போதான் எனக்கும் தெரியும் அவர்களுக்கு அவர்கிட்ட வெளிவிவகார கொள்கை அவருக்கு மட்டுமன்றே ஒரு திங்க் டேங்க் வச்சிருக்கிறார்கள், ஒரு குழு. இப்ப இவ்வாறு எங்கள் தரப்பும் இருக்கிறதான்றதான் இப்ப ஒரு முக்கியமான கேள்வி. அப்படி இருக்கிறார்களா என்றதான். அது இல்லை என்றால் இந்த இடைவெளிகள் நிரப்பப்பட்டு அடுத்த, ஆனால் நான் நினைக்கிறேன் சில சமயங்களில் இப்ப ஆட்சி மாற்றம் ஒன்று இலங்கையில் வந்தால் உடனடியாகவே நாடாளுமன்ற தேர்தலை அறிவிப்பார்கள், ஆஹ் விரைவாக வரலாம். அப்ப அதற்கு ஆஹ் நாங்கள் அதாவது இதை எப்படியே இதை அரசு தலைவர் தேர்தலை முடித்த கையோடு அடுத்ததுக்கு நகர்ந்து கொண்டிருப்பது தான் சிறப்பான.
தயாராக வேண்டும். எவ்வளவு சவாலாக இருக்கும் இதை பலப்படுத்தி இதிலிருந்து அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு செல்வதற்கு எவ்வளவு சவால் என்று நம்ம என்றால் தமிழர்களுக்குள்ளேயே தமிழர்கள் இருக்கிறார்கள். பாருங்கள், டக்ளஸ் தேவானந்தா, சுமந்திரன், அங்கஜன் ராமநாதன், இனி மட்டக்களப்பு திருகோணமலை பகுதியில் பாருங்கள் பிள்ளையான், வியாழேந்திரன் போன்றவர்கள், இனி தெற்கிலங்கையில் இருக்கிறார்கள், சுரேன் ராகவன் இருக்கிறார். அப்படி தமிழர்களுக்கு எதிராகவே தமிழர்கள் இருக்கிறார்கள். இது எவ்வளவு சவாலாக இருக்கும்?
உண்மைதான், கடினமான பாதைதான். போராட்டம் என்பது ஒரு நாளும் அது இலகுவானது இல்லை. என்ற இலகுவானதாக இருந்தால் எல்லோரும் அதனை செய்து விடுவார்கள். எல்லாராலும் அது முடியும், எல்லாராலும் அது முடியாது. அது அது எனவேதான் அதற்குரியவர்களை தேடி அதற்குரியவர்கள் வந்து எங்களுக்கு கிடைப்பது வந்து ஒரு பெரும் பாக்கியம். அதை அவ்வாறானதை தவற விடுவதுதான் மிக மிகவும் ஒரு வருந்தத்தக்க விடயம் இல்லை, எங்களை பின்னடைவுக்கான காரணம். இப்ப ஆஹ் மிகவும் சவாலான விடயம். ஆஹ் இதை நாங்கள் எவ்வாறு மேவலாம் என்று சொன்னால், இயன்ற இயன்ற வரையிலும் நாங்கள் எங்களுக்குள்ள ஒற்றுமையை பேணணும்.
ம்
அதுதான் அந்த ஒருங்கிணைந்து பயணிக்க வேண்டும்.
உண்மையாக இப்ப நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த பதினைந்து ஆண்டுகளுக்குள் தமிழர் தரப்பு ஒரு பங்காளர்களாக அல்லது ஒரு செயல்பாட்டில் ஈடுபடுபவர்களாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இரு இதுவரையில் பார்வையாளர்களாகத்தான் எல்லா விடயத்திலும் இருந்து கொண்டு வருகிறார்கள். அப்ப இதை நாங்கள் பலப்படுத்துவதுதான் தமிழ் மக்களுக்கு தேவையான ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு, இலங்கை தீவில் ஆட்சி மாற்றம் நிச்சயமாக வரப்போகின்றது. அப்படி என்றால் இப்ப I M F எவ்வாறு இதை கையாளும் என்று நம்புகிறீர்கள்?
ஓ அவசர அவசரமாக இப்போது I M F நிதி மறுசீரமைப்பு இடம்பெற்றிருக்கின்றது. அந்த நிதி மறுசீரமைப்பிலும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பதினேழு தசம் ஐந்து பில்லியன் டாலர்களுக்கான ஒரு நிதி மறுசீரமைப்பை ரணில் விக்ரமசிங்கா செய்திருக்கின்றார். ஆஹ் அது என்னென்று சொன்னால் தான் தான் இந்த இறுதி நேரத்தில் ஒரு தேர்தல் பிரச்சாரமாகவும் நீங்கள் பார்க்கலாம். இறுதி நேரத்தில் அந்த I M F ஊடாக ஒரு பொருளாதாரத்துக்கான நகர்வை தான் மேற்கொண்டதாக, அதில் வந்து ஒரு பத்து விகிதம் தான் அந்த வரி, அதாவது ஹேர்கட் என்று சொல்றது பத்து வீதத்தை தான் ஒரு தள்ளுபடி செய்ததாக இருக்குது. ஆனால் மிகுதி என்னன்றது இன்னும் யாருக்கும் தெரியாது. ஆஹ் இலங்கைக்கு இது பதினேழாவது I M F நிதி வழங்க. அப்ப பதினாறு முதல் கொடுத்த பதினாறும் தோல்வியில் முடிவடைந்ததா வரலாறு. இப்போது பதினேழாவது தடவை போய் இலங்கை அங்கு நிற்கின்றது. இப்ப இந்த I M F நிதி நிலைமை தொடர்பாக தென்னிலங்கையில் இருக்கின்ற திங்க் டேங்க், அதாவது நிதி தொடர்பான சிந்தனை பள்ளி வந்து கூறியிருக்கிறது, அப்படியே அந்த நிபந்தனைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆஹ் அனுரகுமார திசாநாயக்கா வந்தாலும் அதை மீள் பரிசீலனை செய்ய வேண்டும். சஜித் பிரேமதாசா சொல்லிவிட்டார், தாங்கள் அந்த உடன்பாட்டை மீள எழுதுவோம் என்று சொல்லி. ஆனால் அனுரகுமார அப்படி கூறவில்லை. தான் அதை ஏற்றுக்கொள்வதாகவும் ஆனால் அது தொடர்பாக சில திருத்தங்களை தாங்கள் மேற்கொள்ள போவதாகவும் தான் கூறியிருக்கிறார், தவிர அதை மாற்றப் போவதாக கூறவில்லை. என்று சொன்னால் இவ் ஆஹ் மேற்குலகத்தை தவிர்த்து இவர்களால் பயணிக்க முடியாது என்பது ஒரு தெளிவானது ஒன்று. இப்ப ஜேவிபி வந்தாலும், அனுரகுமார திசாநாயக்கா வந்தாலும் மேற்குலத்தை தவிர்த்து இவர்களால் பயணிக்க முடியாது என்பது தெளிவு. ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்குள் நிற்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள் தான் இலங்கை இருக்கின்றது. இப்ப ஐஎம்எஃப் பொறுத்தவரை ஐஎம்எஃப் இருந்து இவர்கள் விலக விலக முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை தான் இந்த இருக்கின்றது. எனவேதான் இல்ல தென்னிலங்கையில் கூட இந்த தேர்தல் தொடர்பாக ஆஹ் பெரிய அளவிலான ஒரு அலை இல்லை. அந்த மக்களை கூட அவர்கள் கூட்டங்களுக்கு வாகனங்களில் தான் கொண்டு வருகிறார்கள் தவிர மக்களாக கூடியது மிகவும் குறைவு என்றுதான் கூறுவோம்.
வாக்களிப்பதற்கு மக்கள் செல்வார்களா?
ஓ இப்போ ஒரு இளைஞர் மட்டத்தில தென்னிலங்கையிலும் சரி ஒரு நல்ல ஒரு புரட்சியான ஒரு நல்ல ஒரு மாற்றம் வந்திருக்கிறதாக கூறுகிறார்கள். ஆஹ் எனவே அவர்கள் இந்த முறை பெருமளவில் இந்த தேர்தலில் பங்கெடுக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. வடக்கு கிழக்கிலும் கூட உண்மையில் ப அந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தல் கூட இளைஞர்களின் பங்களிப்பு குறைவாக இருந்ததாக கூறுகிறார்கள். ஆனால் இப்போது அது மெல்ல மெல்ல கொஞ்சம் அதிகரித்து வருவதாக கூறுகிறார்கள். எனவே வாக்களிப்பு இடம் வரும், ஆனால் மிகவும் ஒரு நெருக்கமான போட்டியாகத்தான் இருக்கும். அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அதிகளவான வாக்குகள் விழும், அவர்தான் அடுத்த அரசு தலைவராக வருவார் என்றுதான் இப்போது அங்கு எதிர்ப்புகள் கூறப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இரண்டாம் வாக்கெடுப்பு, மூன்றாம் விருப்பு, இரண்டாம் விருப்பு என்று போகுமாக இருந்தால் அங்கு வாக்குப்பட்டிகள் மாறலாம், வாக்குச்சாவடிகளையே மாற்றுவார்கள், அல்லது தேர்தல் முடிவுகளையும் மாற்றலாம்.
அதற்கு நிறைய கைவந்த கலை அவர்களுக்கு இல்லையா, அந்த வேலைகளை செய்வதற்கு.
பொறுத்திருந்தான் பார்க்கலாம். உண்மைதான்.
சரி, நாங்கள் இத்தோடு இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருவோம். இன்னும் சில நாட்களில் எல்லாமே தெளிவு வரும், என்ன நடக்கப் போகின்றது என்று சொல்லி. ஆனால் இந்த நேர்மறையான ஒரு விடயம் தமிழர் தரப்பை பொறுத்த மட்டில் இந்த பொது வேட்பாளரை நிறுத்தியதும் சர்வதேச நாடுகளிலும் ஐநா சபையிலும் கூட இதை பேசுகின்றார்கள் என்றால் நிச்சயமாக தமிழர் தரப்பு இது தொடர்பாக சிந்திக்கிறார்கள், செயல்படுகிறார்கள். இது என்னமொரு விதத்தில் தங்களுக்கு தலையடியை கொடுக்கப் போகுது என்று அவர்கள் சிந்திப்பார்கள். இதிலிருந்து இன்னும் விரிவடைந்து எங்களுடைய தரப்பினர்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு கொண்டு வந்து அரசர்களை மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.